ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா எப்போவுமே வந்துட்டு எல்லாருமே கவுத்துட்டு தான் மட்டும் நல்லா இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி தான் நினைப்பாங்க. ஆனால் இப்போ பார்த்துட்டிங்கன்னா சிட்டிக்கிட்ட அவங்களே வந்து வசமாக போய் மாட்டிக்கிட்டாங்க. ஏன்னா சிட்டியுமே வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம ரோஹிணி வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்றாங்க. என்ன விஷயமா இருக்கும், எதுக்காக அவன் அடிக்கடி கூப்பிட்டே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா சிட்டியை போய் பார்க்க அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, ரோஹிணி இந்த மாதிரி ஒரு நகை ஒன்று இருக்குது, எனக்கு எமர்ஜென்சி காசு கொஞ்சம் தேவைப்படுது, அதனால் இந்த நகையை வச்சுட்டு எனக்கு காசாக கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை எனக்கு நகையெல்லாம் வாங்குறதுக்கு இப்போ ஐடியா இல்லை, ஏன்னா என்கிட்ட காசு இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது, இது ரொம்ப ரேரான பீஸு, எனக்கு இப்போ ரொம்ப பண கஷ்டம், இந்த நகை வந்து 3 லட்சத்துக்கு மேலே விற்கும், ஆனால் நான் உங்களுக்கு 2 லட்ச ரூபாய்க்கு தரேன், உங்கள்கிட்ட காசு எப்போ இருக்கோ அப்போ தாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, நல்லா இடித்து வாங்கியது எமர்ஜென்சின்னு சொல்லிட்டு அதிக காசுக்கு இதை வந்து கம்மியாக விற்கிறான், பரவாயில்ல நம்ம வாங்கிடலாம், இதை கொடுத்து வித்யாவை கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியுமே பார்த்தீங்கன்னா அந்த நகையை வாங்கிடுறாங்க. சரி சிட்டி நான் அப்புறமா காசு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போக, என்ன அப்போ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிஏ வராரு. அவருமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா, என்ன ரோஹிணி கிட்ட கொடுத்துட்டீங்க, அந்த நகை எவ்வளோ விலை இருக்கும், நீங்கள் என்னடா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் யாரா நீ, அந்த நகை திருட்டு நகை, நாம் போய் வச்சுங்களேன்னா அப்புறம் யார்கிட்டனா மாட்டினோம்னா நம்ம பேர் கரெக்டாக மாட்டிக்குவோம், அதனால் வந்துட்டு ரோஹிணி வைக்கிறது தான் சரியா, அதுவும் இல்லாத அது சரியான கேடி, எதனா பிரச்சனை வந்தால் கூட அதை கை காட்டு நாம் தப்பிச்சிடல, அதனால தான் அவளுக்கு அவ்வளோ கம்மியாக கொடுத்துருக்கேன், ரோஹிணி எப்படி இருந்தாலும் காசு ரெடி பண்ணி கொடுத்துருவா, அதனால நீ கவலைப்படாத அப்படின்ற மாதிரி பிஏ கிட்ட சொல்லி பார்த்தீங்கன்னா சிட்டி பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்க. இதெல்லாம் தெரியாது ரோஹிணி பார்த்தீங்கன்னா எப்படியான வித்யா வந்து நகையை கொடுத்து கரெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா நகையை எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா அத்தை உங்களுக்காக ஒரு நகை வாங்கியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, வித்யாவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீ என்னத்துக்கு இப்போ இதெல்லாம் பண்ணுற, என்ன இதெல்லாம் வாங்கி கொடுத்து என்ன ஐஸ் வச்சு கவுக்கு பார்க்குறியா, திருப்பி என்ன போய் சொல்ல போகிற அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, உங்கள் மேலே இருக்கிற பாசத்தினால தான் இந்த நகையை வாங்கிட்டு வந்தேன், இது போட்டுக்கோங்க, இது போட்டுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, அது இல்லாத உங்களுக்கு இது கரெக்டாக மேட்சிங்காக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி ஐஸ் வைக்க வித்யாவுமே வந்து பார்த்தீங்கன்னா சரி உன்னை எனக்கு பிடிக்காது தான், நீ என்னை ஏமாத்துறதுக்கு ஃபைனாக நான் இதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நகையை வாங்கி பார்த்தீங்கன்னா போட்டு பார்த்துவாங்க. பார்த்துட்டு பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்க அண்ணாமலை பார்த்தீங்கன்னா அங்கே வந்துட்டு என்ன இப்போ அது இதுன்னு வாங்கிட்டு இப்போ நகையை வாங்க போட ஆரம்பிச்சிட்டியா, யாரும் மருமக கொடுத்தாளா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஆமாம் அவள் என்னை ஏமாத்துனதுக்கு இது ஃபைனாக வச்சுறேன், நீங்கள் இந்த விஷயத்துலலாம் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யா கோவமாக ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க. எப்படியோ ஒரு வழியாக வித்யாவை கவுத்துட்டோம்டா, இப்படியே எதனா கொடுத்து கொடுத்து அவளை எப்படியானு கவுத்து நம்ம கைக்குள்ளே போட்டுடணும் பழைய மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. Thank you.